நரகத்துடைய நெருப்பில் ஒரு பங்குதான் ஒரு பங்குதான் எழுவதில் ஒரு பங்குதான் தான் எந்த நெருப்பு இந்த பூமியில் எதையெல்லாம் நெருப்பாக்க முடியுமோ அதையெல்லாம் நெருப்பாக்குங்கள் இந்த பூமியில் எத்துணை எரிமலைகளை வேண்டுமானாலும் கொண்டு வந்து கொட்டுங்கள் சூரியனை அப்படியே பிடித்த அந்த நெருப்பை கீழே இறக்குங்கள் இவ்வளவு நெருப்புகளால் இந்த பூமி சூழப்பட்டாலும் அந்த வெப்பம் நரகத்துடைய எழுபது மடங்கில் ஒரு மடங்கு தான் நரகம் ஏதோ ஒரு ஆறு அல்ல தூக்கி தூக்கி இறைவதற்கு நரகம் முன்னும் நரகம் தான் பின்னும் நரகம் தான் வலதுபுறமும் நரகம்தான் இடதுபுறமும் தான் அங்கே கொடுக்கக்கூடிய பானமும் நெருப்புதான் அங்கே கொடுக்கப்படக்கூடிய உணவும் நெருப்புதான் அங்கே விளையக்கூடிய மரங்களும் நெருப்புதான் நெருப்பால் முற்றிலும் சூழப்பட்ட ஒரு உலகம் நரகம் இந்த நரக நெருப்பில் வீசப்படக்கூடிய மனிதன் எப்படி விகோரமான உருவமாக மாற்றப்படுவான் தெரியுமா நரகவாதியுடைய உருவத்தை அல்லாஹ் எப்படி மாற்றுவான் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் மஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹு அலிக செல்லம் செல்லாஹுல் மயில மன் கிபையில் காஃபிரம் நரகத்திலை வீசப்படக்கூடிய அந்த காஃபியருடைய தோல் புஜம் மஸ்ஸிகிரத்து சலாசத்தி ஐயா மிங்லி ரா வேகமாக குதிரையை ஓட்டுபவன் மூன்று நாட்கள் பயணம் செய்தால் எவ்வளவு தூரம் அடைய முடியுமோ அவ்வளவு தூரம் நரகவாதியுடைய தோல் புஜம் விசாலமாக்கப்படும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் दिरசுல் காஃபிர் மித்லு நரகவாதியுடைய ஒரு கடவாய்ப்பல் பல் பல் ஒரு கடவாய் உகது மலையை விட பெரியது ஒரு பல் உஹுத் மலையை போன்றிருக்குமானால் இருக்குமானால் உடம்பு நரகவாதியுடைய உடம்பு அல்லாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அந்த நரகவாடியுடைய தோளுடைய தடிபம் மூன்று நாட்கள் ஒரு மனிதன் பயணம் செய்தால் எவ்வளவு தூரம் அடைய முடியுமோ அவ்வளவு தூரம் மாற்றப்படும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வைன்ன மஜ்லிஸுஹு மின் ஜஹன்னம் கமா பையன மக்கۃ அவனுடைய பின்புறம் அவன் அமரக்கூடிய இடம் மக்காவிற்கும் மதினாவிற்கும் உள்ள தூரம் போன்று இருக்கும் பெரிய உடலை இவ்வளவு விகோரமான தோற்றத்தை நரகத்தில் தூக்கி எறிந்த மாத்திரத்திலேயே அனைத்தையும் கொசுக்கிவிடும் ஒவ்வொரு தோளும் அழிக்கப்பட்டதற்குப் பிறகு வேறு தோள்களை அல்லாஹ் மாற்றிக் கொண்டே இருப்பான் அதாம் எதற்காக மாற்றுகிறான் வேதனையை சுவைப்பதற்காக நரகவாதியுடைய ஆடை அல்லாஹ் கூறுகிறான் தல்லதீன கஃபரு குத்தியா திலகும் சியாவும் மின்னார் நரகத்தால் தைக்கப்பட்ட ஆடை அவனுக்கு அணி அணி அணியப்ப அணியக் கொடுக்கப்படும் சராபீ லுகும் மின் கத்திலான் அல்லாஹ் அக்பர் தாரால் தார் அதிகமான வெப்பத்தை தரக்கூடிய தார் நரக நெருப்பில் சூடு வைக்கப்பட்ட தாரால் உருவாக்கப்பட்ட ஆடை அந்த நரகவாதிக்கு ஆடையாக கொடுக்கப்படும் அல்லாஹு ரபுல் ஆலமின் நரகத்திலே உணவை வைத்திருப்பான் நரகவாதி உள்ளே நரகத்திலே போடப்பட்ட உடன் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வேதனை பசி நரகத்தின் காவலாளி மாலிக்கே பசிக்கிறது உணவை கொடு பசிக்கிறது உணவை கொடு பல ஆண்டுகள் கதறிக்கொண்டே இருப்பான் இறுதியில் என்ன உணவு நரகவாதிக்கு கொடுக்கப்படும் தெரியுமா ان شجره الزقوم طعام الاثيم كالمهل يغلي في البطون كغلء ஹமீம் زقوم என்ற நரகத்தில் முளையக்கூடிய மரம் சைத்தானுடைய தலைகளை போன்ற கிளைகளை கொண்டிருக்கக்கூடிய மரம் அந்த மரம் அவனுக்கு உணவாக எடுத்து வரப்படும் தாமுல் அசீம் யாருக்கு இந்த உணவு குற்றவாளிகளுக்கு அதை சாப்பிட்ட மாத்திரத்திலேயே உடலில் உள்ள வயிற்று பகுதி எல்லாம் காட்சி ஊற்றிகளை போல கொடி கொதிக்க ஆரம்பித்து விடும் கொதிக்கையில் வரக்கூடிய புகையை போன்று அவனுடைய உடல் எல்லாம் மாற ஆரம்பித்து விடும் அது மட்டுமல்ல வேறு சில உணவுகளும் هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام ليس لهم طعام إلا من إلا من بريع نرغت تلعي وليا كوريا ملشدي அவனுக்கு கொடுக்கப்படும் உணவாக பசியையும் போக்காது அவனுடைய உடம்பில் சதையையும் ஏற்படுத்தாது உள்ளே சென்ற உடன் உடல் எல்லாம் குத்த ஆரம்பித்து தொண்டையெல்லாம் மாற்றி பிடித்து இழுக்கும் மறுபடியும் அல்லாஹுடைய வேதனை தாகம் நரகத்தின் தாகம் தாகம் நரகத்தில் வீசப்பட்ட பிறகும் தாகம் கொடு மாலிகே நரகத்தின் காவலாலேயே தண்ணீரை செம்பால் ஊச்சி ஊற்றி காற்றப்பட்ட அந்த பானம் அவனுக்கு முன்னால் அவனுடைய தாகத்திற்காக கொண்டு வரப்படும் அந்த பாத்திரத்தை கொண்டு வந்த மாத்திரத்திலேயே யஸ்வில் உஜூஹு அந்த முகம் கருகி அப்படியே விழுந்துவிடும் பிஸ் அஷ் கெட்ட பானம் அல்லாஹ் கூறுகிறான் வஸாஅத் முர்தஃபக அவன் ஓய்வெடுக்க சென்ற அந்த இடம் மிக கெட்டது அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகிறான் பானம் கொடுக்கப்படும் ஹமீம் என்றால் என்ன தெரியுமா நரகவாதிகளுடைய சீலும் சலமும் ஒரு இடத்திலே மொத்தமாக கொதிக்க வைக்கப்பட்டு உருவாக்கப்படக்கூடிய பானம் ஹமீம் இந்த ஹமீம் அவனுக்கு கொடுக்கப்படும்

இந்த பூமியில் மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள் அனைத்தையும் அது நாசமாக்கிவிடும் அவன் அந்த பானத்தை குடிக்க முடியாமல் கதருவான் அடித்து அடித்து குடிக்க வைப்பார்கள் நரகத்தின் காவலாலையை அழைத்து பார்ப்பார் உதவி இருக்காது நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை அழைப்பார்கள் சொர்க்கவாதிகளே நரகத்துடைய தண்ணீரை கொஞ்சம் எங்கள் மீது தெளித்து விடுங்கள் அல்லது சொர்க்கத்தில் அல்ல உங்களுக்கு கொடுத்த உணவை எங்களுக்கு கொடுங்கள் சொர்க்கவாதிகள் பதில் சொல்லுவார்கள்

يومهم هذا எப்படி அவர்கள் இந்த நாளை மறந்தார்களோ அது போன்று அவர்களையும் மறந்துவிட்டான் அல்ல